ஹாய், நான் உங்க புனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடி விடு அப்படின்னு வடிவேல் கதையா பாட்டு பாடக்கூடிய நிலைமையில தாங்க நாம இருக்கோம். எங்க போனாலும் பிரச்சனை துரத்திக்கிட்டே தாங்க இருக்கு. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க புரளி பேசி நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கல்ல. ஆனா எங்க தப்பிச்சு போறது, எப்படி போறது, இதுதான் நம்ம மைண்டுக்குள்ள இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நாம எங்க போனாலும் இந்த பிரச்சனை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். பிரச்சனை இல்லாத ஏரியாவே இல்லைங்க. எங்க போனாலுமே ஒரு சில மனிதர்கள் இப்படிதான் இருப்பாங்க. நம்ம வாழ வேண்டியது அவங்க கூடவே தாங்க, வேற வழி கிடையாது. அப்போ எப்படிதான் நம்ம சமாளிக்கிறது? இந்த கேள்விக்கு நம்மள நிறைய பேருக்கு பதில் தெரியல. ஆனா இனி நம்ம அந்த பதிலை தேடி போகலாமா? சரி, எப்படி இந்த மாதிரியான நபர்கள் சூழ்நிலையில இருந்து நம்ம தப்பிச்சு போறது? இதுக்கு நான் ஒரு கதை சொல்லட்டுங்களா? ஒரு துறவி ஒரு ஆசிரமம் நடத்திட்டு இருந்தாரு. அவர்கிட்ட நிறைய சீடர்கள் இருந்தாங்க. அதுல ஒரு சீடர் வந்து துறவி கிட்ட சொல்றாரு, குருவே, நான் வந்து இந்த ஆசிரமத்துல இனிமே இருக்க போறது கிடையாது, நான் போக போறேன், எனக்கு வந்து நீங்க என்னை போக விடுங்க அப்படின்ட்டு கேக்குறாங்க. எதுக்கு நீ இப்போ போக போறேன்னு சொல்ற, உனக்கு இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு குரு. அதுக்கு அந்த சீடர் சொல்றாரு, இங்க இருக்கிற மற்ற சீடர்கள் எல்லாருமே என்னை பத்தி ரொம்ப நெகட்டிவா பேசுறாங்க, புரளி பேசுறாங்க, என்னால அதை தாங்கவே முடியல, எப்பவும் பேசிக்கிட்டே இருக்காங்க, நான் எவ்வளவுதான் பொறுத்து போறது, எனக்கு ஒரு அமைதியான இடம் வேணும், பிரச்சனைகள் இல்லாம இந்த மாதிரி புரளி பேசக்கூடிய நபர்கள் இல்லாத ஒரு இடம் வேணும், அங்க போயிட்டு நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லா மன நிம்மதியோட அமைதியா வாழ போறேன் குரு, எனக்கு நீங்க வழி விடுங்க அப்படின்னு கேக்குறாரு அந்த சீடர். அதுக்கு குரு சொல்றாரு, ஓகே, நீ ஆசைப்படுற மாதிரி நான் உன்னை இந்த ஆசிரமத்துல இருந்து போக விட்டுறேன், ஆனா எனக்காக நீ ஒரு காரியம் செய்றியா அப்படின்னு கேக்குறாங்க. சரி குரு, நான் செய்யறேன் உங்களுக்காக, ஆனா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா என்ன நீங்க போக விட்டுடணும் அப்படின்னு கேக்குறாரு அந்த சீடர். ஓகே, சொல்றேன் கேளு, ஒரு ஸ்பூன் கொடுக்குறேன், அந்த ஸ்பூன்ல வந்துட்டு ஃபியூ டிராப்ஸ், அது கொஞ்சம் துளி வந்து தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு அந்த ஸ்பூன்ல இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்துக்கிட்டு ஆசிரமம் ஃபுல்லா நீ சுத்தி வரணும், ஒரு துளி தண்ணி கூட கீழே விழக்கூடாது அப்படின்னு சொல்றாரு குரு. சீடரும் ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் வாங்குறாங்க. அந்த ஸ்பூன்ல வந்துட்டு கொஞ்சம் தண்ணி இருக்கு. ஸ்பூன்னா எப்படி தண்ணி இருக்கும், கொஞ்சம் தான் இருக்கும், அதை நம்ம கீழே சிந்தாம எடுத்துக்கிட்டு போக முடியாது இல்லைங்களா. சீடரை வந்துட்டு குரு கிட்ட இருந்து அதை வாங்கிக்கிட்டு அந்த ஆசிரமத்தை சுத்த கிளம்பிட்டாரு. சுத்தி வராரு, ரொம்ப கவனமா சுத்தி வராரு. ஏன்னா ஒரு டிராப் கூட கீழே விழக்கூடாது, கீழே விழுந்தா குரு வந்து வெளியே விட மாட்டாரு. ஸோ சுத்தி வந்துட்டாரு, ஒரு டிராப் கூட கீழே விழல. குருவே எங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி ஒரு துளி தண்ணி கூட கீழே விழாம அப்படியே கொண்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு. இப்ப என்ன போக விடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. சரி ஓகே, நீ கிளம்புப்பா இங்க இருந்து, ஆனா நான் கேட்கிற ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீ பதில் சொல்லிட்டு போ அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப நீ இந்த ஆசிரமத்தை சுத்தி வந்த, எல்லாருமே வெளியே வந்து மற்ற சீடர்கள் எல்லாருமே இருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க.
உன்னை பத்தி யாராச்சும் புரளி பேசுனாங்களா இப்போ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த சீடர் சொல்றாரு, எனக்கு தெரியல குருவே, என்னோட முழு கவனமும் அந்த ஸ்பூன்ல இருக்கக்கூடிய தண்ணி கீழே சிந்தக்கூடாது அதுலதான் இருந்துச்சு, நான் எதையுமே நான் கவனிக்கல, அதே மாதிரி தண்ணி சிந்தாம கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளோதான்ப்பா விஷயம், இதுக்கு பயந்துகிட்டு தான் நீ வெளியே போற. உன்னோட கவனம் எல்லாமே உன்னோட இலக்குல இருக்கும் பொழுது சுத்தி இருக்கிறவங்க என்ன பேசினாலும் அது உன்னோட காதுகளுக்கு கூட நுழையாது. அதனால உன் கவனம் உன்னோட இலக்குல வச்சு செஞ்சனா நீ நிம்மதியா இருக்கலாம். நீ எங்க இல்ல, நீ எங்க போனாலுமே இந்த மாதிரியான நபர்களும் சூழ்நிலைகளும் இருக்கும். அங்கேயும் நீ போயிட்டு அதை விட அமைதியான இடத்தை தான் தேடுவ. ஆனா அந்த இடத்துல நீ நிம்மதியா வாழ ட்ரை பண்ண மாட்ட. இந்த சம்பவத்தை நீ யோசிச்சு பாரு, இருக்கிற இடத்துல நிம்மதியை தேடு அப்படின்ட்டு குரு சொல்றாரு. அப்பதான் அந்த சீடருக்கு அவரு தன்னோட இலக்கு மேல கவனம் வைக்கல அப்படிங்கிறதையே உணர்றாரு. இதே மாதிரி தாங்க நாம எங்க இருக்கோம் அப்படிங்கிறது முக்கியமே இல்லை, நம்மளோட கவனம், நம்மளோட இலக்கு இதெல்லாம் எப்படி இருக்கு இதுதான் முக்கியம். நம்ம எங்க போனாலுமே எங்க தப்பிச்சு போனாலுமே இந்த மாதிரியான சூழ்நிலைகளும் நபர்களும் சுத்தி இருக்கதான் செய்வாங்க. அதுல இருந்து நம்ம தப்பிச்சு போகணும் அப்படின்னு நினைக்கிறத விட அங்க இருந்து நம்ம சமாளிக்க முயற்சி பண்ணாலே போதும், வாழ்க்கை நிம்மதியாகும். எத்தனையோ பேர் நான் பார்த்திருக்கேன், ஒரு ஆபீஸ்ல வந்து வேலை செய்வாங்க, அங்க தொந்தரவா இருக்குன்னு இன்னொரு இடத்துக்கு போவாங்க, அங்க அதை விட மோசமா இருக்கும். கரெக்டுங்களா? அப்போ நம்ம எங்க இருக்கோமோ அங்க வந்து நம்ம ஒரு ஸ்டெடியா வாழக்கூடிய அந்த ஒரு திறமையை நம்ம வளர்த்துக்கணும். அப்படி இருக்கிறப்போ எந்த இடத்துக்கு போனாலுமே நமக்கு நிம்மதி இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ அதனால தெரிஞ்சுக்கோங்க, எங்கேயுமே வந்துட்டு தொந்தரவுகளை தொந்தரவுகளா பார்க்காதீங்க, இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க எடுத்துக்கிட்டா ரொம்ப வாழ்க்கை ஈஸியாகவே இருக்கும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.